எத்தனை நம்புறீங்க? கர்த்தர் யுத்தம் செய்வார், எல்லாம் நல்லா முடியும், கைவிடவே மாட்டார். ஒரே ஒரு வாட்டி கேளு, என்ன செய்யணும்னு தெரியலையா? ஜெபம் பண்ணு, யுத்தத்தை அவர்கிட்ட கொடு, ஆராதனை செய், கர்த்தரையே நம்பியிரு. அவர் நம்பினவர்களை அவர் கைவிடவே மாட்டார். God is so good. நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்கு நன்றி. இந்த மாதம் எங்களோடு நாளாகமத்திலிருந்து பேசியிருக்கீங்கப்பா. ஜோசபாத் என்ன செய்யணும்னு தெரியல என்று கலங்கும் போது தேவனுடைய ஆசாரியன் சொன்ன வார்த்தையின்படி அவர்கள் ஜெபம் பண்ணினார்கள். ஆண்டவரேன்னு கூப்பிட்டார்கள், கர்த்தருடைய நாமத்தை கூப்பிட்டார்கள். மறு உத்தரவு கொடுத்த தெய்வம் பெராக்காவில் நிற்க வைத்து செல்வ மகத்துவத்தோடு நடத்தினார். ஆசீர்வதிங்கப்பா. யுத்தங்கள் முடியட்டும், போராட்டங்கள் முடியட்டும், ஜெயத்தை காணும் கிருபையை எங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்க. இந்த வருஷம் முடிக்கும்போது சாட்சிகளை எழுதி முடிக்கிற கிருபையை டேடி எங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்க என்று வேண்டி ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. எல்லாரும் கரங்களை உயர்த்திய ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியம் நம் அனைவரோடும் எல்லா பரிசுத்தவான்களோடும் திருச்சபையோடும் கூடி வந்த தேவ மக்கள் யாவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. God bless you. Thank you.